அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். நாற்பத்தி ஒன்றாவது பாடல். சாகாது எனையே சரணங்களில் காகா நமனர் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. விளக்க உரை. சாகாது எனையே சரணங்களில் முருகா, நான் உன் பாதங்களை சரணடைந்து விட்டேன். அதனால் நான் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பேன். மரணமும் என்னை தீண்ட முடியாது. முருகனை சரணடைந்தவனுக்கு மரண நேரம் வந்தாலும் அவன் பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் முருகன் அவனை ரட்சிப்பார். ஒரு குழந்தை தீயில் விழுந்துவிட்டால் அதன் அம்மா எப்படி பதறிப்போய் ஓடி வந்து தூக்கி காப்பாளோ, அதுபோல ஒரு பக்தன் ஆபத்தில் சிக்கிவிட்டால் முருகன் நம்மை ஓடி வந்து காப்பார். அதனால் அவன் சாகாது என்ற நிலைக்கு வருவான். காகா நமனர் கலகம் செய்யும் நாள் முருகா, நமனன் மரண தெய்வம் தூதர்கள் என்னை அழைக்க வரும் நாளில் நீ என்னை காப்பாற்று, என்னை காக்க வேண்டும். நமன் என்னை அழைத்து கொள்ள வரும்பொழுது நீ அவனுடன் போர் செய்து என்னை தப்பிக்க செய்ய வேண்டும். ஒரு பெரியவர் மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது தினமும் முருகனை ஜபித்து கொண்டே வந்தார். யம தூதர்கள் அவரை அழைக்க வரும்பொழுது முருகன் வந்து, இவர் எனது பக்தன், இவரை நான் அழைத்து கொண்டு போவேன் என கூறி அவரை சாந்தமாக மறையச் செய்கிறார். வாகா முருகா மயில் வாகனனே, முருகா நீ மயிலில் சவாரி செய்து கொண்டு வருகிறாய். வா முருகா, என்னை அடையவா. நீ அழகான மயில் வாகனத்தில் வரும்பொழுது அந்த வாகனத்தில் வந்து என் உயிரை காப்பாற்று. மரண பயத்தில் ஒருவர் அழுகிறார்கள். அவர்களுக்குள் பாக்கியவான் ஒருவர் முன்னே முருகனை வணங்கி, மயில் மேல் வருகின்ற என் குருநாதா, என்னை காப்பாற்று என கூப்பிடுகிறார். அவர் உள்ளத்தில் அமைதி, மனதில் அவனுடைய முகம் தெரிகிறது. முருகன் வந்துவிட்டான். யோகா சிவஞான உபதேசிகனே, முருகா நீ யோகிகள் போல் தியானமும் செய்பவன், சிவபெருமானின் ஞானத்தை நமக்கு போதிப்பவன். நீ ஒரு ஆசானாக நமக்கு எது நன்மை எது தீமை, எப்படி இறைவனை அடையலாம் என்று கற்றுத்தருகிறாய். முற்றிலும் குழப்பத்தில் தவிக்கும் மாணவன் தான் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கும் பொழுது முருகனை மனதில் நினைத்தால் அவனுக்குள் தன்னம்பிக்கையும் தெய்வ உணர்வும் பக்தியும் பெருகும். அதனால் அவனுடைய வாழ்க்கை நெறிப்படுத்தப்படும். முருகன் நம்மை மரணத்திலிருந்தும் காப்பாற்றுவார். நமக்கு ஞானம் கற்றுத்தரும் குருவாகவும் தியானத்தின் பாதையை நடத்தும் தெய்வமாகவும் விளங்குகிறார். நாம் சரணம் முருகா என்று சொல்வது வெறும் வார்த்தையல்ல, அது நம் உயிரை பாதுகாக்கும் ஒரு மந்திரமாகும். முருகனை சரணடைந்தால் மரணம் கூட நினைத்து நாம் பயப்பட தேவையில்லை. யமனின் தூதர்கள் வந்தால் முருகன் நம்மை காப்பாற்றுவார். முருகன் மயில் மீது ஏறி வந்து நம்மை காப்பாற்றுவார். முருகன் என்னை அறிவு ஞானம் தரும் ஆசானாக எனக்கு எல்லாம் கற்றுத்தருகிறார். மரண பயம் வந்தாலும் சரணம் என்றாலே நிம்மதி வரும். பாதையில் குழப்பம் வந்தாலும் அதனை வழிநடத்த நமக்கு முருகன் அதற்குண்டான ஞானத்தை தருவார். நமனை மரணத்தை எதிர்க்க விரும்பினாலும் முருகன் நமக்காக போராடுவார். முருகனை நம்புங்கள், முருகனை சரணடையுங்கள். அவர்தான் நமக்கு உயிர்கவசம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.